அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க. நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான ஒரு காங்க்ரேஜ் கிடாரிங்க. சினை வந்து மூன்று மாதம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளே சினை வந்து உறுதி த உறுதி பண்ணி நம்ம சொல்லிடலாமுங்க. சினை இருக்கா இல்லையாங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான காங்க்ரேஜ் கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா சினை உறுதியாகும் பட்சத்தில் இதனுடைய விற்பனை விலை வந்து நாற்பத்தி எட்டாயிரம்ங்க. சினை உறுதி இல்லை அப்படிங்கிற பட்சமாக இருந்தால் இதனுடைய விற்பனை விலை வந்து நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நாலு பல்லு, முதல் ஈத்து, ப்ரீடு குவாலிட்டியான காங்க்ரேஜ் கிடாரிங்க. நல்ல வெயிட்டு கணம்ங்க, நல்ல குணம்ங்க, நல்ல ரெட்டத்திமில்ல, நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அஞ்சு கற கறக்கிற மாடுங்க. நல்ல பால் ஊட்டி வளர்ந்த கண்ணுங்க. அதனால தான் நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. நல்ல தொப்புல இறக்கம், காம்புகள் ஓர்ஸு, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. வட இந்தியாவிலேருந்து தாய்மாடோடு வந்து மாடு வச்சுக்கிட்டாங்க. கிடாரி மட்டும் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சினை இருக்கும் பட்சத்தில் நாற்பத்தி எட்டாயிரம் விற்பனை விலை, சினை இல்லாத பட்சத்தில் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் விலைங்க. சந்தை மதிப்பாகவே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு குறைவில்லாமல் விற்கக்கூடிய தரமான ஒரு கிடாரிங்க. காங்கிரேஜ் வேணும், ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், பல்லு பாக்கியில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், குணத்தில் வேணும், பாய்ச்சல் மிரளி இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் பார்க்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. தெளிவான கிடாரி, நல்ல பெருவெட்டுங்க. ஏன்னா காங்கிரேஜை பொறுத்த வரைக்கும் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப விற்பனைக்கு வர்றது ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. ஆனால் இன்றைய பதிவில் இரண்டு காங்கிரேஜ் நம்ம போடுறோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக வீடியோ பாருங்கள். நேரில் வந்து செக் பண்ணி கூட பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. எட்டரை மாதம் சினைங்க, அதாவது இரநூத்தி ஐம்பது நாள் சினைங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் முப்பத்தஞ்சிலேருந்து ஒரு நாற்பது நாள் அதிகபட்சம் ஆகுங்க. காங்க்ரேஜ் செமன் தான் போட்டிருக்கிறாங்க. நூறு சதவீதம் வட இந்திய கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. ஒரு ஈத்து வந்து தெளிவாக கறந்துருச்சுங்க. லேண்டிங்கோட வட இந்தியாவிலேருந்து இங்கே கொண்டு வர்றதோட தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. பாலோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிறப்பாக விட்டு கறந்துருக்குறாங்க. முதல் சிறப்புக்கு நாலு லிட்டரும், ரெண்டாவது சிறப்புக்கு வந்து ஒரு ரெண்டு லிட்டரும் கறந்துருக்குறாங்க. ஆறு லிட்டர் பால் ஒரு வேலைக்கு அதிகபட்சமாக வருதுங்க. ஒரு நாளினுடைய கறவைத்திறன் பதினொன்றுலேருந்து பன்னிரெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய காங்க்ரேஜ் சினை மாடுங்க. நாலு காம்பில் பால் வரும். கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாமுங்க. பாய்ச்சல் மிரளி கிடையாதுங்க. சில மாடுகள் வந்து இயற்கையாகவே காங்கிரேஜை பொறுத்த வரைக்கும் நுண்ணறிவு ரொம்ப ஜாஸ்திங்க. இந்த காங்கிரேஜ் மாடுகளை பொறுத்த வரைக்கும் சிந்து சமவெளி காலத்தில் இருந்து இந்த மாடுகள் வந்து இருக்குதுங்கிறதுக்கான ஆதாரங்கள் அங்கே இருக்கிற கல்வெட்டுக்களில் வந்து இருக்கிற காளைகள் வந்து காங்கிரேஜ் காளைகளுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான காளைகள் வந்து அந்த கல்வெட்டுகளில் இருக்குதுங்க. அதாவது மூவாயிரம் வருடங்கள் பழமையான ஒரு நாட்டு மாட்டு இனம்ங்கிறது தான் இந்த காங்கிரேஜுங்க.
குறிப்பாக யார் தன்னுடைய முதலாளியோ யார் தன்னை பார்த்துக்கிறாங்களோ, ஒரு ஐந்து நபர்கள் ஆறு நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்குங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன தாக்குதல் இருந்தால் கூட ஒரு நாய் வளர்ப்பு நாய் எப்படி வந்து பாதுகாக்குமோ அந்த மாதிரி பாதுகாக்கக்கூடிய தன்மை காங்ரேஜ் மாடுகளுக்கு இருக்குது. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் பாய்ச்சல் இல்லை, மிரளி இல்லைங்க. சினை வந்து எட்டரை மாத சினை, இரநூத்தி ஐம்பது நாட்கள் சினை. காங்ரேஜ் செமன் தான் மாட்டினுடைய உரிமையாளர் போட்டிருக்காங்க. நூறு சதவீதம் வட இந்திய கன்று போடுறதுக்கும், நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல பிரீடு குவாலிட்டிங்க, அதே சமயம் அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து சாஹிவால் மாடுங்க. இதுவும் காங்கிரேஜும் ஒரே பண்ணையில் தான் இருந்தது. இதற்கு வந்து தார்பார்க்கர் செமன் போட்டிருக்கிறாங்க. போன ஈத்து ஆறு ப்ளஸ் ஆறு பன்னிரெண்டு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. கால் அணைக்காமல் கறந்துருக்குது. கட கடைசியாக ஒரு மாதம் வந்து முறையான பராமரிப்பு இல்லாதனால கொஞ்சம் எல்லாம் வாடல் விட்டாங்க. நம்மகிட்ட வந்து ரெண்டு நாள் ஆகுதுங்க. இரண்டுக்குமே வந்து நம்ம தோல் ஊசி போட்டாச்சுங்க. இது வந்து சாஹிவால் மாடு மூணாவது ஈத்து ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தார்பார்க்கர் செமன் போட்டிருக்கிறாங்க. போன ஈத்து அதிகபட்ச கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்து நம்ம வந்து கொஞ்சம் வாடலாக இருக்கிறனால கறவைத்திறன் வந்து குறைஞ்சபட்சம் எட்டு லிட்டர், அதிகபட்சம் ஒரு பத்து லிட்டர் கறவை கொண்டு வரலாம். நல்ல பராமரிப்பு இருந்து மாடு நல்லா தெளிவாக இருந்ததுன்னா பார்வைக்கு நல்லா எடுப்பாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் அதிக கறவை இருக்கக்கூடிய மாடு, நல்ல குணமாக இருக்கும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு எட்டு மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாய்மாடு வந்து நல்ல ஒரு தெளிவான மயில மாடுங்க. எட்டு மாதம் கண்ணுக்கு வயசு, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான கண்ணு. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது, கன்றுகளை வந்து நீங்கள் வளர்ப்புக்கு விடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல நெட்டு விட்டான கண்ணாக கிடாரி கன்று ஒன்று வாங்கி தேர்வு செய்யலாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விலை பதினேழாயிரம், வயசு எட்டு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத தெளிவான காங்கேயம் கிடாரி கன்றுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க காங்கேயம் மயிலை காளைங்க. ரெண்டு பல் இப்போ தான் போடுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தொப்புள் இறக்கம் கிடையாது, வால் இறக்கம் இருக்குதுங்க. ஷெட்டுக்குள்ளேயே கட்டியிருந்தனால ஃபுல்லாக கரம்பு ஏறி இருக்குதுங்க. கன்று தெளிவான காலக்கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு பல்லு காங்கேயம் மயிலை காளை, சுழி சுத்தம், இன்னும் மாடுகளுக்கோ வேறு எந்த பயன்பாட்டுக்கும் இல்லைங்க. கன்றுக்குட்டியிலேருந்து வளர்த்துனதுனால எந்த பாய்ச்சலும் இல்லாமல் மிரளி இல்லாமல் ரொம்ப சாதுவாக இருக்குது. விலை இருபத்தி எட்டாயிரம்ங்க. வண்டி உழவுக்கு, ரேஸுக்கு இல்லை இனவிருத்திக்கு எதுக்கு வேணாலும் தேர்வு பண்ணிக்கலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை இருபத்தெட்டாயிரம், பல்லு ரெண்டு பல்லு, வயது ரெண்டு மாதங்கள், பாய்ச்சல் மிரளி கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத தெளிவான காளை கன்றுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து காரி மாடுங்க. எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை, ஒரு நாளைக்கு ஒரு மூன்றரை லிட்டர் பால் பீச்சிக்கலாம். நல்ல குணமான மாடு, நல்ல ஜெட் பிளாக் நிறம்ங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. ரெண்டாம் நீத்து எட்டு மாதம் செனை, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லாத ஒரு காரி மாடுங்க. மூஞ்சியில் மட்டும் அந்த கருடம் இருக்குங்க, அதாவது கருட முகம் இருக்குங்க, அந்த வெள்ளை புள்ளி இருக்கும். நல்ல அழகான மாடுங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் காரி செனை மாடு தேவைப்படுதுன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து எட்டு மாதம் செனை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ரெண்டு ஒன்றையும் கறக்கும். விலை முப்பத்தி நாலாயிரம்ங்க. கன்று போட்டதுக்கப்புறம் பாலுக்கு நிற்கலினாலோ நாலு காம்பில் பால் வரலைனாலோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, வீடியோவாக அனுப்புங்க. இந்த மாட்டுக்கு பதிலாக வேறு மாடு உங்களுக்கு தர்றோமுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த மாதிரியான உத்தரவாதங்களை அந்தந்த மாடுகளுக்கு சொல்கிறோம். வாங்குறவங்க பதிவுகளையும் பதிவுக்கான விளக்கத்தையும் ஓரிரு முறை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக ரெண்டு கறவை மாடுகளுடைய விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்கறதுங்க மூணாவது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. மூணு நாள் ஆன கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டரு வருங்க. இன்று காலை தான் நம்ம வீட்டுக்கு வந்ததுங்க. அதனால் நம்ம இன்னும் கண்ணு சீம்பாலாக இருக்கிறதுனால கண் நல்லா ஊட்ட விட்டுட்டு தான் பாலை கறக்கிறோங்க. பால் நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டரு பால் வரும். கறவைக்கு கால் அணைக்கணும். கண்ணு கிடாரி கண்ணு, கண்ணு நாட்டு கண்ணு தானுங்க. மாடு நல்ல சைஸான மாடுங்க. மாடு வயிறு நம்பி ஒரு ரெண்டு நாளைக்கு தெளிவாக இருந்ததுன்னா இன்னும் பார்வைக்கு நல்லா எடுப்பாக இருக்கும். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மூணா நீத்து ரெட் சிந்தி மாடு, மூணு நாள் ஆன கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு நாலு மூணு ஏழு லிட்டரு குறைவில்லாமல் வருங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல பெருவிட்டான மாடுங்க. பால் தேவைக்கு மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, கன்று மாடு வேணும், கிடாரி கண்ணோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, ஒரு மூணு லிட்டருக்கு குறைவாக இருந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்மளே ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி தான் நம்ம பதில் சொல்கிறோங்க, வீடியோவையும் போடுறோங்க. நம்ம வாங்குறதுக்கு முன்னாடியும் நம்ம நம்பகமான நபர்கள்ட்ட மட்டும்தான் மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்குகிறோம். நம்மகிட்டருந்து இடம் மாறுதல் ஆகுது அப்படின்னா இன்னொரு இடத்துக்கு உங்கள் இடத்துக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் அதுக்கான டைம் ஒரு ரெண்டு நாள்லேருந்து ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. மாட்டை வந்து கொஞ்சம் குறுகலாக கட்டிக்கிறேங்க. உங்களுக்கு பதட்டமாக இருக்குதா, ஒருத்தர் சும்மா முன்னாடி நிற்க வச்சுட்டு பால் கறங்க. அதுக்கப்புறம் மாடு தொந்தரவாக இருக்குது அப்படிங்கிற பட்சமாக இருந்ததுன்னா நீங்கள் எங்களுக்கு வந்து வீடியோவாக கால் பண்ணி விவரத்தை கேளுங்க. எங்களுக்கு முடிஞ்ச இன்புட்டை நாங்கள் கொடுக்குறோம். அதேமாரி தொந்தரவாக இருந்தால் மாற்றி கொடுக்குறோங்க. விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம். ஈத்து மூணாம் ஈத்துங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்து குறா மாடுங்க. இன்று காலை பிறந்த காளை கன்றோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டரை, ஒரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு ரெண்டு ஈத்தான் நமக்கு தெரிஞ்ச சர்க்கிள் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். எல்லாருமே நல்லா தெளிவாக கறந்துட்டு தான் நம்மகிட்ட கொடுக்குறாங்க. கண் இன்று காலை தான் ஈனுச்சுங்க. காளை கண்ணுங்க, மயில கண்ணு. ஈத்து மூணான் ஈத்து குறா மாடு, ஒரு நாள் ஆன காளைக்கண்ணு. கறவைக்கு கால் அணைக்கணும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல பூங்காம்புங்க, பெரும் தமருங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே கன்று ஊட்டி காலை அணைச்சி உட்காந்து கறந்து எந்திரிக்கிறதுக்கே மூணு டு நாலு நிமிஷம் தான் மொத்தமாங்க. ஆனால் ஒரு ரெண்டரை லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கிட்டாங்க. சீம்பால் தாங்க. நல்ல தெளிவான மாடு, நல்லா கறக்கூடிய மாடுங்க. பால் தேவைக்காக மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கலாமுங்க. ஈத்து முனான் ஈத்து குறா மாடு, கன்று காளை கன்று, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். பாலோட அளவீடு ரெண்டரை ரெண்டரை சாதாரணமாக ரெண்டரையும் ரெண்டுக்கு குறையாது. நல்லா வச்சா ரெண்டரை ரெண்டரை அஞ்சு வரைக்கும் கறக்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நேரில் வந்து கறந்து பார்த்தும் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. நல்ல பைப்பில் உள்ள மாதிரி வருங்க தமறு. நல்ல குவாலிட்டியான மாடுங்க.